It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம நிமிஷம் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபைனலாக எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பரான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு ஷோ தான் Cooku with Comali. So Cooku with Comali season 5 4 வரையும் வந்து ஒரு ஃபார்மேட்டில் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ டீம் அப்படியே வந்து இப்போ சேஞ்ச் ஆகி சீசன் 5 வந்து தொடங்க போகுது. ஸோ எப்போ இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 27. ஸோ இந்த வாரம் சனிக்கிழமை இருந்து தொடங்க போகுது. இப்போது வந்து 20 பேர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க இந்த சீசனில். ஸோ அந்த 20 பேரில் வந்து பார்த்திங்கன்னா 10 பேர் வந்து குக்கு, 10 பேர் வந்து கோமாளிஸு. ஸோ யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வைல்ட் கார்டு வருவாங்க, 2 பேர் இல்லைன்னா ஒருத்தர் அந்த மாதிரி வருவாங்க, இல்லை 3 பேர் கூட வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து கண்டஸ்டன்ஸ் 13 பேர் இந்த மாதிரி இருப்பாங்க. இப்போது வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியலாக ப்ரோமோ மூலமாகவே வந்து இவங்க தான் கண்டஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லி பிரேக் பண்ணிட்டாங்க. ஸோ யாரெல்லாம் அந்த கண்டஸ்டன்ஸ், அதே மாதிரி கோமாளிஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு 5 கோமாளி வந்து உள்ளே வந்திருக்காங்க. ஸோ யார் அந்த 5 புதிய கோமாளிகள் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறது கோமாளிஸ் யார் யார் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ ஆல்ரெடி நம்மளுக்கு நோன் ஃபேஸ் அப்படின்னா நம்ம ராமர். ஸோ ராமரை வந்து நம்ம மற்ற ஷோஸில் தான் வந்து பார்த்துருக்கோம். ஸோ முதல் முறையாக வந்து பார்த்திங்கன்னா குக் வித் கோமாளிலையும் வந்து கொண்டு வராங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ராமர் இருக்கிறனாலே இன்னும் பார்க்காதவங்க கூட பார்ப்பாங்க, ஏன்னா என்டர்டெயின்மெண்ட்க்கு பஞ்சம் இருக்காது. அதுக்கப்புறம் புகழ் வந்து ஆல்ரெடி இருக்கார், சீசன் ஃபர்ஸ்ட்லேருந்தே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் நாஞ்சில் விஜயன் அவர்கள், அவரும் வந்து பழைய குக் தான். அதுக்கப்புறம் சுனிதா அண்ட் குரேஷி, இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இருக்கிறவங்க தான். ஸோ இந்த ஒரு 5 பேர் வந்து பழைய குக்கு. அண்ட் புது குக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்டர்ஸ் வந்து வந்திருக்காங்க, ஷப்னம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டர்ஸ் சீரியலில் நடிச்சிட்டு இருந்தவங்க, பழைய ராஜா ராணி சீரியலில். அதுக்கப்புறமா செல்லம்மா சீரியல் நடிச்சிட்டு இருக்க செல்லம்மா வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து வினோத் வந்து உள்ளே வந்திருக்காரு, அவரும் ஆல்ரெடி விஜய் டிவியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா 10 கோமாளிஸு. ஸோ இந்த 10 கோமாளிஸ் வந்து எந்த 10 குக்கை வந்து டிஸ்டர்ப் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு 10 குக்கு தான். ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லிஸ்ட்டாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சுஜிதா. ஸோ பாண்டியன் ஸ்டோர்ஸில் வந்து நம்ம பார்த்துருப்போம், அவங்க வந்து உள்ளே வராங்க. ஸோ அவங்க செம்ம ஹோம்லி அண்ட் நிறைய வீட்லேயும் வந்து குக் பண்ணுறதுனால அவங்களுக்கு இது பெனிஃபிட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ஒரு டாஸ்க்கு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஷாலின் ஜோயா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க. ஸோ அவங்கள வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சர் அப்படின்னு கூட சொல்லலாம். ரீசெண்டாக வந்து டிடிஎஃப் வீடியோவில் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்க உள்ளே வராங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம vtvganesh அவர்கள் வந்து உள்ளே வராரு. ஸோ அவருக்கும் வந்து காமெடிக்கே பஞ்சம் இருக்காது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்ரீகாந்த் தேவா. ஸோ டிஃப்ரெண்ட்டான ஒரு பிக் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவர் வந்து உள்ளே வராரு. அதுக்கப்புறமா வசந்த் வஷி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ஸ்டோர்ஸ்லேருந்து இன்னொருத்தர் வந்து உள்ளே வராரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கமல், அக்ஷய் கமல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டர், அவரும் வந்து சீரியல் பண்ணிகிட்டு இருந்தவர், அவர் உள்ளே வராரு. அதுக்கப்புறம் singer Pooja. So DJ Black வந்து வீடியோ போட்டு, அதாவது பின்னாடி வந்து அந்த அவங்க பாடல் பாடிட்டு இருக்கும்போது பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த டிஜே மியூசிக் போட்டே வந்து செம வைரலானாங்க அவங்க. பூஜா வந்து உள்ளே வராங்க. அதுக்கப்புறம் திவ்யா துரைசாமி ஆக்டர்ஸ் அவங்க வந்து உள்ளே வராங்க. நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா priyankadespande. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து நம்ம பிக் பாஸில் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இப்போ வந்து அவங்கள உள்ள இங்கே குக் வித் கோமாளிக்கும் வந்து கொண்டு வராங்க. எல்லா ஷோலையும் வந்து பிரியங்காவை யூஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இர்ஃபான் அவர்கள் யூடியூப் சென்சேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு 10 குக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா குக் பண்ண போகிறாங்க. ஸோ எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் ஒரு என்டர்டெயின்மெண்ட் வைஸ் வந்து சொல்லணும் அப்படின்னா எனக்கு VTV Ganesh and Ramar combo எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. ஸோ அவங்க வந்து பயங்கரமாக வந்து ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி கலாய்ச்சிப்பாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே அதுவும் அவங்க காமெடிக்குன்னு தனி ஒரு செட் ஆஃப் ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவோம் ராமருக்கு. அதே மாதிரி அவர் வாய்ஸ்க்குன்னு நிறைய ஃபேன்ஸ் இருக்குது. ஸோ என்னோடய எக்ஸைட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேர் மேலே தான். உங்களுக்கு யாரோட காம்போ வந்து செமையாக இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் ரெகுலராக வரும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.